குறிப்பாக தொலைக்காட்சிகளில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து ஆகிவிட்டது. அதை அதை எப்படி சரி செய்ய வேண்டும், எப்படி அதை வந்து அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அந்த குடும்பங்களை எப்படி ஆறுதல் படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி ஊடகத்தில் உட்காந்து பேசுகிற யாருக்குமே அக்கறை கிடையாது. ஏன்னா குடும்ப தலைவனை, குடும்ப தலைவியை, குழந்தைகளை இழந்து நிற்கின்ற அந்த குடும்பங்களை விட்டுவிட்டு வேறொரு பக்கமாக இந்த அரசியல் நகர்த்துறாங்க. அவங்களுக்கு என்ன அரசியல் பண்ண தெரியுமோ அதையெல்லாம் உட்காந்து ஊடகங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் அச்சு ஊடகங்கள் இருக்கும்போது மிக தெளிவாக நிதானமாக ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் ஒரு செய்தியை வந்து அதை பற்றியான விவாதத்தை மக்கள் கொண்டு சேர்ப்பாங்க. முத அந்த நிறுவனம் உட்காந்தி ஆலோசனை பண்ணி இந்த செய்தியை வெளியிடலாமா வெளியிடக்கூடாதா, இப்படி செய்தியை வெளியிட்டால் இது மக்களுக்கு சாதகமாக இருக்குமா மக்களுக்கு எதிராக இருக்குமா என்று அச்சூடகம் நிறுவனம் நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய எடிட்டர் மற்ற எல்லாரும் உட்கார்ந்து விவாதம் பண்ணி தான் ஒரு செய்தியை அச்சு ஊடகத்தில் வைப்பாங்க. ஆனால் டிஜிட்டல் ஊடகமாக மாறின பிறகு, சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள் வந்த பிறகு எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் சொல்லலாம் என்று இன்னைக்கு போகிற போக்குல மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சிகள் அவர்களுக்கு தெரிந்த செய்தியை பரப்பி ஒட்டி வெட்டி பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நேற்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு ஒரு நேர்காணல் கொடுக்கிறாரு, பிரஸ்ஸை சந்திக்கிறாரு. அந்த பிரஸ்ஸில் அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயும் பாஜகவும் டீல் பண்றாங்க, ஒரு டீலிங் நடக்குது அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு காவல்துறையை கண்டிக்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். காவல்துறை வந்து புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டவர்களை கைது செய்ய துடிக்கும் போது ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யலை, அப்ப விஜ விஜயை வந்து காவல்துறை காப்பாற்ற பார்க்கிறதா அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு அடுத்த ஒரு கேள்வி கேட்கும்போது கேட்பாங்க. அந்த கேள்விக்கு அடுத்து என்ன சொல்லுவார்னா, ஏன் திமுகவும் விஜயும் டீலிங் இருக்கக்கூடாதா? அவர்கள் கேட்ட கேள்வி பாஜகவும் விஜயும் டீல் டீல்ல இருக்காங்க, மறைமுக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, எடப்பாடி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, இப்படி மறைமுகமா இவங்களாம் செய்யும் போது இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஏன் காவல்துறை விஜய் கூட டீல் பண்ணிருக்கலாம், திமுகவும் டீல் பண்ணிருக்கலாம், கேள்விக்கு பதிலா சொல்றாரு.